ஹாய் கைஸ், இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்துட்டு vijay Namakkal வராரு, இந்த தருணத்தில் நம்ம நாமக்கல் இல்லை அப்படிங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போது அதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கரூரில் வந்துட்டு 30 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க, 40ங்கிறாங்க, 50ங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எதனால் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஸோ எப்பயுமே அடுத்து யாரோ ஒருத்தர் ரோட்டில் போகிறப்ப ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களையும் ஒரு என்னுடைய குடும்பத்தில் இருக்க ஒருத்தராக நான் நினைப்பேன். ஸோ இப்போது இவ்வளோ பேர் செத்துருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக ஒரு எப்படின்னா வீடியோவுக்காக சொல்கிறனாலும் நீங்கள் என்ன வேணால் நினச்சிங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கேட்கும்போது நைட்டு ஃபுல்லாக ஒரு தூக்கம் இல்லை, செய்தியவே பார்த்துக்கிட்டு மைண்ட் ஒரு மாதிரி ஆச்சு. அண்ட் then இன்ஸ்டாகிராமில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவர் நான் போட்ட போஸ்ட்டுக்கு வச்ச ஸ்டோரிக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தார். ஸோ தற்கொலைங்க, அப்புறம் bunch of fool peoples, so முட்டாளான ஃபேன்ஸ், அனில் குஞ்சுங்க, அருமையான வார்த்தைகள் என்ன, ஓகேங்களா? ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இதுக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டான்னு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நீங்கள் ஒரு ஆறுதல் சொல்லலாம். இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லும் போது ஆப்போசிட் ஆஃப் இருக்கிறப்ப அவனுக்கு இன்னமும் இதுக்கெல்லாம் ஏதோ பண்ணி ஆகணும்னு அவனுக்கு பயங்கரமாக ஒரு வெறி தான் ஏறுமே தவிர, ஸோ நீங்கள் சொல்கிற வார்த்தையில் அவனுக்கு அமைதி கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. நீங்கள் சொல்கிற வார்த்தையில் அவனுக்கு அமைதி கிடைக்கிறத விட பயங்கரமான வெறி தான் வரும். ஸோ அது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ எனக்கு ஒரு 24 வயசு ஆகுது இப்போது, 25 வயசு ஆகுது. நான் இப்போ ஒரு குழந்தை இறந்துச்சுல்ல, அந்த குழந்தைக்கு நான் ஒரு அப்பாவாக இருக்கிறேன்னு வச்சிங்களேன். 25 வயசில் நான் கல்யாணம் பண்ணுறேன். ஒரு 28 ஆகுறப்போ ஒரு 30, 32 ஏஜ் வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு 6 வயசு வருதுன்னு வச்சிங்களேன். அந்த குழந்தையோடைய ஆசை ஒவ்வொன்றா டெய்லியும் என்னுடைய பொருளாதார சூழ்நிலையினால் எனக்கு அவன் கேட்குற ஆசையெல்லாம் எதையுமே என்னால் நிறைவேற்ற முடியல. ஸோ ஒரு வீடு கட்டணும், கார் வாங்கி கொடுப்பா, இந்த மாதிரி ஆசைங்க அவனுக்கு புரியாது பொருளாதாரம்னா என்ன, அப்போ எந்த சூழ்நிலை இருக்கான்னு. ஓகேங்களா? அவன் திடீர்னு இப்படி ஒரு நியூஸ் பார்க்குறான், vijay நம்ம ஊருக்கு வராரு அப்படின்னு. அவன் ஒரு vijay ஃபேன். அவன் என்கிட்ட கேட்குறான், எனக்கு அந்த ஆசையெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு தடவை நான் ஒரு நேரில் பார்த்தா போதும், என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்குறான். ஸோ அந்த இடத்துல எனக்கு பேசிக் சென்ஸ் இருக்குது. எப்படின்னா கூட்டிகிட்டு போனால் பெரிய ப்ராப்ளம் வரும், ஸோ இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். பட் ஆனால் அவன் கேட்ட ஆசையெல்லாம் நிறைவேற்ற முடியாமல், சரி இந்த ஆசையாச்சும் நிறைவேற்றலான்னு தூக்கிட்டு போய் மொதல் ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு ஒரு கனவோட போனோன்னா, அவனுடைய கடைசி ஆசை இதுதான் தெரியாமல் பலி கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு தகப்பன்ற மாதிரி முறையெல்லாம் பேசுகிறேன். ஸோ இந்த மாதிரி அவனுடைய பிள்ளைகளை இழந்து தவிக்கும், அப்புறம் அவங்க குடும்பத்தில் ஒவ்வொருத்தரையும் இழந்து தவிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு வெறி ஏறுற மாதிரியும், நீங்கள் சொல்கிற வார்த்தைகளில் ஒரு உணர்ச்சி வசப்படுற மாதிரியும், எந்த ஒரு ஹெட்லைன்ஸும் எந்த ஒரு ஆவேசமான வார்த்தைகளையும் யூஸ் பண்ணாமல் அவங்களுக்கு உண்டான நீங்கள் கரெக்டான ஒரு வேர்டு கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தினா அவங்க அந்த நிலைமையிலிருந்து மீண்டு வருவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தைகள் எல்லாம் பேசாதீங்க. ரொம்ப ரொம்ப எப்படின்னா ஆவேசமர் இதுக்கு தான்டா சொன்னேன், போய் தொலையாதீங்கடா, என்னடா இப்படி, அப்புறம் குழந்தைங்களை கூட்டி வர வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, இப்படி அறிவு கட்டத்தனமாக கூட்டிகிட்டு போயிருக்கியே அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லி அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு குற்ற உணர்ச்சியை வெளிப்படுத்த விடாமல் அவங்க இதில் நாம் பண்ண தப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு அமைதியான வார்த்தைகளை புரிய வச்சு அவங்களெல்லாம் இந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து வெளியே வர வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய கருத்து. ஸோ யாரையும் யாரையும் இது ஒரு பயங்கரமான விபத்து. ஒரு என்ன ஒன்று ஒரு சில கோர்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன், தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் விபத்து விபத்து தான் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னுடைய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சோகத்தில் இருக்கும்போது யாரையும் யாரையும் எதிர்கட்சி பற்றி நீங்கள் தப்பாக அவங்களோட சதியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஸோ இந்த இடத்துல ஒரு ஆதரவாக நிற்கணுமே தவிர தேவையில்லாத வார்த்தைகளை கொடுத்து தேவையில்லாத முடிஞ்ச அளவுக்கு இவங்களை நம்ம பக்கம் இந்த சூழ்நிலையை யூஸ் படுத்தி அந்த பக்கம் இருக்கிற மக்களை பாதி ஓட்டு நம்ம பக்கம் எடுத்துடணும். அதுவும் இல்லாமல் பாதி ரசிகர்களை வந்துட்டு நம்ம பக்கம் எடுத்துடணும். ஸோ நான் வந்து சீமானன் கட்சியும் இருக்குன்னு வச்சிங்களேன், இப்போ தெரியுதா சீமானோட பவர் என்ன என்ன அப்படின்ற மாதிரி பேசுகிறது. ஸோ இப்போ தெரியுதா திமுகவுடைய பவர்னா என்னன்னு, இப்போ தெரியுதா பழனிசாமி அண்ணன் எவ்வளோ ஒரு நல்ல ஓபிஎஸ் வந்து எவ்வளோ ஒரு நல்ல மனிதர். ஓகே, அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் சொன்ன வார்த்தைகள் நல்லது தான். ஸோ இப்போ தெரியுதா இப்போ தெரியுதா இப்போ தெரியுதான்னு அவங்கள உணர்ச்சி வசப்பட வைக்கிறத நிறுத்திட்டு, ஸோ அவங்களுக்கு ஆறுதலான சில விஷயங்களை கொடுத்து இந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வெளியே வர வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எனக்கு பெருசாக அரசியலை பற்றி நாலேஜ் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு நாலேஜ் தான், ஒருத்தர் ஒருத்தரும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற மாதிரி நான் நினைப்பேன். யாரையும் புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, புண்படுத்துகிற மாதிரி நடந்து கொள்ளாதீங்க. ஸோ தெரிஞ்சும் தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடிஞ்சால் அந்த இடத்துல கடந்து அந்த இடத்துல வன்முறை தூண்டாத அளவுக்கு அமைதியாக கடந்து போங்க. ஒருத்தருக்கு வழி விடணும்னா வழி விடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ நடந்த பெரிய விபத்தை நம்ம தடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு நோக்கம். நான் கற்றுக்கிட்ட சில விஷயங்கள்லாம் நான் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லும் போதும், என்னோட சுற்றி இருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லும் போதும், இந்த இடத்துல ஏன் சண்டை போடுறீங்க, இந்த இடத்துல ஏன் இவ்வளோ இது அவன் மேலே ஏன் இவ்வளோ ஒரு வெறியை காட்டுறீங்க, எல்லோரும் ஒவ்வொருத்தரும் எல்லாம் ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு தப்பு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லி சொல்லி ஒதுங்கி போவேன். யார் மேலேயும் யாரும் கோவப்படாதீங்க, யாரையும் யாரையும் வன்முறைக்கு இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு இடத்துலையுமே என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே நான் சொல்லுவேன், என் ஃபேமிலிக்குமே நான் சொல்லுவேன். ஆனால் எனக்கு வயசு தான் பத்தலையே தவிர ஓரளவுக்கு சென்ஸ் இருக்குது.
என் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட என்னுடைய நண்பர் அவருக்கும் சொல்கிறேன், எனக்கு ஓரளவுக்கு சென்ஸ் இருக்குது. என்னால் முடிஞ்ச உதவியை மாதம் மாதமும் நான் நேரில் போக முடியலனாலும் என்னுடைய சின்ன சின்ன உதவிகளை யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக செஞ்சிட்ருக்கிறேன். ஓகேங்களா? என்னோடய யூடியூப் இருக்கிறனால ஸோ இந்த வீடியோ எனக்கு போடணும்னு தோணுச்சு. இதில் நான் ஒரு ஃபேமஸுக்காக போட்டேன்னு நினச்சாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, ஆனால் ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் பரப்புகிற அளவுக்கு கொஞ்சம் குணத்தையும் வளர்த்துக்குங்க. கடைசியாக ஒரே ஒரு விஷயம், உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முனும். எனக்கு இந்த டைலாக்கே சொல்ல தெரியல. உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முனும் இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல நல்ல vijay ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சின்ன சின்ன கருத்துக்களை எடுத்துக்கிட்டு எதைப்படி இதன் வழிப்படி நடந்தால் எல்லாம் மாறும் அப்படிங்கிறது என்னுடைய இது. ஸோ கைஸ், அமைதியாக இருங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதன் மூலிமா இழந்து தவிக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் நம்மளுடைய ஆதரவை கொடுக்கறது நம்மளுடைய கடமை. பார்த்து எல்லாம் அவங்க குடும்பத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத யோசித்து, ஸோ சுயநலமாக இல்லாமல் கொஞ்சம் பொதுநலமாகவும் யாருக்கு யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸை எப்படி நம்ம வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு பெரு அசம்பாவிதத்துலேருந்து இந்த மாதிரி இனிமேல் எப்படி நடக்காமல் நம்ம ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கணுமோ அந்த வழிமுறையில் ஒவ்வொருத்தரையும் பார்த்து கூட்டிகிட்டு வர வேண்டியது என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸோடைய வேலை அப்படிங்கிறத இந்த கருத்து மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வார்த்தைகள்லாம் சொல்கிறனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோரிஸ்லாம் என் லைஃப்பில் வந்து என்னை சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்கிறனால என்னை வந்து பூமர் அங்கிள் மாதிரி பேசாத, பூமர் அங்கிள் மாதிரி வீடியோ போடாத, இப்படி கூட்டத்தோடு பேசும்போது இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசாத, ஸோ உண்மையை பேசுனா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேர் கிடைக்கும். அந்த மாதிரி பேர் எனக்கு நிறையவே உண்டு. இப்போ பார்க்கக்கூடிய என்னுடைய நண்பர்களுமே நிறைய பேருமே ஆரம்பிச்சிட்டான்டா, கருத்தூசி போட ஆரம்பிச்சிட்டான்னு நிறைய பேர் போடுவாங்க. பரவாயில்ல. ஸோ உண்மை அதுதான், யாரையும் யாரையும் தோன்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணாதீங்கன்றது தான் என்னுடைய குறிக்கோள். ஸோ கைஸ், பாய் பாய்.